ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இரண்டு குழந்தைகள் நல்ல விதமாக வாழ்ந்துட்டு வராங்க. அவன் கூலி வேலைக்கு போனாலுமே அப்படியே ஓரளவுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. இவன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் வெளியூருக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டு கிளம்பி போயிட்டு இருக்கிறப்போ ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருக்கிறான். அப்படி போகிறப்போ அங்கே ஒரு திடீர்னு சத்தம். என்னடான்னு பார்த்தா ஒரு பெரிய போதை அவனுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. நான் இப்போது ஏழு பானை தங்கம் வச்சிருக்கிற, உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குது. இவன் வந்துட்டு வேணான்னு சொல்லுவானா, கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஓகே, அப்போது இதை நீ ஒரே ஒரு கண்டிஷன், இதை நீ வாங்கிட்டு போய் நிம்மதியாக சந்தோஷமாக வச்சுருக்கோன்னு, நீ என்னை எப்போ நினைக்கிறியோ நான் உங்கள்கிட்ட வருவேன், ஆனால் நீ சந்தோஷமாக வச்சுருக்கோன்னு அப்படின்னு சொல்லி சொல் சொல்லுது. அப்படி இல்லாட்டி நான் இதை திருப்பி வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த பூதம் சொல்லுது. ஓகே டன், டீலுக்கு நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லி போட்டு அவன் அந்த ஏழு பானை தங்கத்தையுமே வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றான். அப்படி வாங்கிட்டு வர்றப்போ வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து அந்த தங்க அந்த தங்கத்தையெல்லாம் ஒவ்வொரு பானைக்கும் இல்லையா அதை ஒவ்வொன்றையும் பார்க்குறான். பார்க்குறப்ப ஆறு பானையில் தங்கம் வந்து நல்லா நிறைஞ்சிருக்குது. ஒரே ஒரு பானையில் மட்டும் அரைவாசி தான் தங்கம் இருக்குது. அது என்ன பண்ணுறேன், இவனுக்கு ஒரே வருத்தமாக போச்சு. என்னடா இது, எல்லா பானையிலும் எவ்வளோ தங்கம் இருக்குது, இதில் மட்டும் அரைவாசி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. சரி, நம்ம இதையே நிறைச்சி வச்சோம்னா நம்ம இந்த இந்த ஏரியாவிலேயும் நம்ம மிகப்பெரிய பணக்காரன் ஆகல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், நம்ம கிட்ட தான் தங்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆசையில் அந்த இருக்கிற அந்த அரை அரை பானைக்கு என்ன பண்ணுறான், தங்கத்தையெல்லாம் அவன் கிட்ட இருக்கிற தங்கம், அவன் பொண்டாட்டி கிட்ட இருக்கிற தங்கம், குழந்தை கிட்ட இருக்கிற தங்கம், சேர்த்து வச்சுக்கிற தங்கம், இதெல்லாத்தையும் என்ன பண்ணுறான், ஒன்று வந்து அதை ரெடி பண்ணி அந்த பானைக்குள்ளே போட்டாக்குறான். எவ்வளோ தங்கம் போட்டாலும் அந்த பானை நிறையவே மாட்டேங்குது. இவன் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். அவன் ஜம்சாத்தி வேலைக்கு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பார்த்து பார்த்து தங்கம் பண்ணி தங்கம் பண்ணி அதுக்குள்ளே போடுறாங்க. ஆனால் அந்த பானை நிறையவே மாட்டேங்குது. இவங்க ரொம்ப ஏழ்மையாயிட்டாங்க. அப்படியே ரொம்ப வறுமையின் உச்சத்துக்கே போயிட்டான். அப்படி இருந்து அந்த பானையை நிரப்பவே முடியல. இவன் சந்தோஷம் பூரா போயிடுச்சு. சரின்னு சொல்லி போட்டு இனி வேலைக்கு ஆகாது, அந்த பூதத்தை நினச்சி கூப்பிடலாம்னு சொல்லி என்ன பண்ணுறான், மனசுக்குள்ள நினச்சி நீ வா பூதமேன்னு சொல்லி நினைக்கிறான். உடனே அந்த பூதம் அங்கே வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தா, என்னப்பா நீ இப்படி இருக்கிற, நான் உங்களுடைய என்ன பண்ண ஏழு பானையில் தங்கம் கொடுத்தனால நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்காட்டி இந்த மாதிரி நடந்து பூரா சொல்கிறேன். நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், நான் திருப்பி என்னை கூப்பிட்றப்போ நான் உங்கள்கிட்ட வர்றப்போ நீ நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமான ஒரு நிலையில் இருக்கணும், நல்ல நிலையில் இருக்கணும்னு தான் சொன்னேன். ஆனால் நீ இப்படி இருக்கிறியே அப்படின்னு சொல்லி என்ன நடந்துங்காட்டி இவன் நடந்து போகிறான் சொல்கிறேன். சரி நீ அதை, ஆனால் நான் என்ன சொன்னேன் இதை கொடுத்து வந்து இது நீ நல்லா பயன்படுத்திக்கு தானே கொடுத்தேன். ஆனால் நீ பயன்படுத்தி நீ நல்லா இருந்துக்கலாம், மற்றவங்களுக்கு இது இருக்கிறதெல்லாம் கொடுத்து சந்தோ நல்ல விதமாக வாழ்ந்தீங்கன்னா இது ஏழு ஜாடி தங்கம் என்ன இருக்குது, ஏழு பானை தங்க பதினாலு பானையாக மாறி இருக்குது. ஆனால் நீ இப்படி கூமட்டத்தனமாக அந்த அரைவாசி வந்து நிறைய ட்ரை பண்ணிக்கிற, அதனால என்னாச்சு, அது என்றைக்குமே நிறையாது. அதனால நான் கூட கொடுத்த அந்த இது பூரா நான் திருப்பி எடுத்துகிட்டு போக போகிறேன், நீ வேற ஒருத்தருக்கு நான் வாய்ப்பு கொடுக்க போகிறேன்னு சொல்லி போட்டு அந்த பானையில் இருந்த பூரா எடுத்துகிட்டு போயிடுச்சாமா. போகிறப்போ நீ இதுக்குள்ள போட்ட பாரு, அதுக்கு உண்டான தங்கத்தை மட்டும் நான் தரேன்னு சொல்லி போட்டு அந்த தங்கத்தை அவன் போ உழைச்சி போட்டான் பாரு, அவங்களுடைய தங்கத்தை மட்டும் அவங்கள்ட்ட கொடுத்து போட்டு இதை வச்சு நீ பழைய வழிக்கு வாழ்ந்துக்குன்னு சொல்லி போட்டு கொடுத்து போட்டு அந்த பூதம் போயிடுச்சாமா.
அதுக்கப்புறம் அவன் அவன் நடந்த நிலைமையை நினச்சி, நடந்த செயலை நினச்சி இவன் ரொம்ப வருத்தப்பட்டிருந்தான். நம்ம என்ன வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம், பேராசைப்பட்டால் எல்லாமே பெரு நஷ்டமாக தான் முடியும் அப்படிங்கிற அந்த ஆள் அது அதன் மூலிமா தெரிஞ்சிட்டானா.